Welcome to my channel. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் பிரான்ஸ் நாட்டை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 1, பிரான்ஸ் நாடு உலக வரைபடத்தில் ஹெக்ஸகன் ஷேப்பில் இருக்கிறதுனால அதுக்கு எல் ஹெக்ஸகன்ற பேர் இருக்கு. பிரான்ஸ் நாட்டு உணவு வகைகளை யுனெஸ்கோ பாரம்பரிய உணவு சின்னமாக அங்கீகரிச்சிருக்கு. நம்பர் 3, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த மக்கள் ஒரு வருடத்திற்கு 25,000 டன் நத்தைகளை உணவாக உட்கொள்கிறார்கள். பிரான்ஸ் நாட்டு மக்கள் சராசரியா ஒரு நபர் ஒரு ஆண்டுக்கு 40 லிட்டர் ஒயினை குடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரத்தில் தெரியுது. அதே 1980ஆம் ஆண்டுகளில் சராசரியாக ஒரு நபர் ஒரு ஆண்டுக்கு 120 லிட்டர் wine குடித்ததா அவங்க புள்ளி விவரத்தில் சொல்லியிருக்காங்க. பிரான்ஸில் ஒரு வருஷத்துக்கு 1600 டைப் ஆஃப் சீஸு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. டெய்லி ஒரு சீஸ் சாப்பிட்டா கூட நீங்கள் வருஷம் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சீஸை வந்து உட்கொள்ள முடியும். அவசியமாக உணவை வந்து வேஸ்ட்டு பண்ணுறது, அதாவது food வேஸ்ட்டு பண்ணுறது 2016 ஆண்டு முதல் பிரான்ஸ் நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒரு பொருளை வந்து உணவுப் பொருளை, குறிப்பாக உணவுப் பொருளை நம்ம தேவையில்லாமல் வேஸ்ட்டு பண்ணுறது பிரான்ஸ் நாட்டில் சட்டப்படி குற்றமாகும். பிரான்ஸ் நாட்டு ரயில்வே நிறுவனமானது ஐரோப்பாவிலே மிகப்பெரியது. இது ரெண்டாவது மிகப்பெரியதுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஒரு பரபரப்பான ரயில் நிலையமான பாரிஸ் கேர் டு நோட் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒரு வருஷத்துக்கு 214 மில்லியன் பயணிகளை அடையுது. 214 மில்லியன் பயணிகள் இந்த கேர் டு நோர்ட் அப்படிங்கிற அந்த ரயில்வே நிலையத்தை பயன்படுத்தி பிரயாணம் செய்கிறாங்க. 1910ஆம் ஆண்டு முதல் பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் தம்பதிகள் கட்டிப்பிடித்து முத்தம் இடுவதை அந்த நாட்டு அரசு தடை செய்தது. பிரான்ஸ் நாட்டின் தனித்துவமான விஷயங்கள் என்னன்னு பார்க்க போனால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 விஷயங்கள் வந்து தனித்துவமான விஷயங்கள்னு சொல்லலாம். அதில் number 1 Eiffel tower, number 2 Mona Lisa, number 3 red wine. இது 3 விஷயங்கள் பிரான்ஸ் நாட்டு ஒரு தனித்துவமான விஷயமா தெரியுது. பாரிஸ் நகரத்தோட புனைப்பெயர் என்ன? பாரிஸ் நகரத்தோட புனைப்பெயர் என்ன? city of light, அதுதான் வந்து பாரிஸ் நகரத்தோட புனைப்பெயராக இருக்கு. City of light is the nickname of Paris. Okay friends, இன்னைக்கு பிரான்ஸை பற்றி ஒரு 10 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோட அடுத்த வீடியோவில் வேறு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதுவரை see you, bye bye. Please subscribe my channel. Thank you.